சும்மா சுற்றுது. ஏன்னா கிரிப் இல்லைல்ல, கரெக்டாக அந்த பள்ளத்துலேயே மாட்டிக்கிச்சு வண்டி. இப்போ வண்டி வச்சு இடிக்க போகிறாங்க. வண்டி வச்சு இடித்து தான் எடுக்க போகிறாங்க.
ये एकदम निकाल देना और थोड़ा स्लो करेगा तो फंस जाएगा।
हाँ, थोड़ा बारिश हुआ ना। अरे डेली बारिश होता है यार, गड्ढा हो गया गाड़ी, गाड़ी स्लिप मार मार के गड्ढा हो गया यार। और आगे जाके स्लिप मारेगा चलो।
இந்த வண்டியை வச்சு தள்ளி இப்போ வெளியே எடுக்க.
ये बारिश की वजह से मिट्टी नहीं कटवा रहा, जेसीबी तो है।
क्या करो, पूरा पूरा सामने ले लो ना,
पूरा सामने ले लेंगे तो क्या बोलता है, ये नहीं होगा ना,
ஃபஸ்ட்டு
तो पानी नहीं गिरेगा ना यार। ये तो निकालने के टाइम में हम बोला पूरा सामने लेके और तब जाइए।
நைட் நேரத்தில் சேத்துல மாட்டிக்கிட்டாலே இப்படி தாங்க, நல்லா வசமாக மாட்டிக்கிச்சு.
अब क्या करेगा इसमें यार, ये धक्का मार दे यार पीछे से।
ये मेरा लकड़ा है ना, मेरा धक्का नहीं मारेगा।
நல்லா வசமாக மாட்டிக்கிச்சு.
ये तो स्टील गाड़ी है, मेरा तो लकड़ा है।
ओ भैया गाड़ी घुमा के लाओ, बाइक से थोड़ा धक्का मारो।
ஏதோ வண்டி வச்சு தான் தள்ளணும்.
அங்கே அடிச்சா அங்கே நிப்பாட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி பிளாட்ஃபாரத்துலேருந்து க்ளீன் நல்லா க்ளீன் ஆகாது.
அதுவும் உண்மைதான். இந்த கட்டை வச்சா இதுலேயும் தான் ஸ்லிப் ஆகும்.
டயர்டாயிட்டான்.
டயர் இது லாக் ஆயிடுச்சு, அந்த மாதிரி சுற்று ஆட்டங்குது.
थोड़ा बैक करके आइए ना।
அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக நம்ம இப்போ கிளம்பியாச்சுங்க. இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் போய் லோடு ஏற்றக்கூடிய இடம் போவோம். வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டோம். அந்த வாட்டர் சர்வீஸு அந்த ஹோட்டல்லையே. இப்போ தான் காலையில் எடுத்துக்கிட்டு 6 மணிக்கு புறப்பட்டுருக்கோம். பார்க்கலாம், போயிட்டு லோடு ஏற்றிக்கிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். லோடு ஏற்றக்கூடிய கம்பெனி பக்கமாக வந்தாச்சுங்க. இன்னொரு கொஞ்ச நேரத்தில் என்ட்ரி போடுவாங்க. நம்ம பக்கம் இன்னொரு அரை கிலோமீட்டர் தான் இருக்குது. பார்க்கலாம், இன்னும் ஃபைலை கொண்டு போய் என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லோடு எத்தனை மணிக்கு ஏற்றுறாங்க, எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பார்ப்போம். நம்ம மாடுங்க வேறங்க, ரோடு பூரா மாடுங்களே. சரி வாங்க பயணிக்கலாம். காலையிலே நல்லா மழை பிடிச்சிக்கிச்சிங்க, குழந்தை கட்டிக்கிட்டு இருக்கு. நைட்டு எதுவும் மழை வரல, காலையிலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்ல மழை, நல்ல மழை. ரோட்டில் எங்கே குழி இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. குஜராத்துக்கு விடாம பேஞ்சிக்கிட்டே இருக்கு மழை.
நான் அவ்வளோ ஒரு ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே தான் போக மாட்டேங்குது. கல் இருக்கா குழி இருக்கா ஒன்றும் தெரியாது. குழியில தான் தண்ணி இருக்குது, அது மட்டும் நல்லா தெரியும். பாவி முக்கால்வாசி டயர் முழுகுதுடா. பக்கத்தில் வந்து ஒரு லைலாண்ட் வண்டி ஒன்று நிற்கிது. 12 வீலா மாப்பிள்ள, அது டெய்லர் வண்டி. ஆனால் புகை எப்படி அடிக்குது பாருங்களேன். இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ புகை அடிச்சிட்டு இருக்குதுன்னு அது. அடேங்கப்பா, ஆயில் இன்ஜின் ஓடுது பார்த்தீங்களா, அது போல் டிக்கி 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 டிக்கின்னு புகை அடிச்சிட்டு இருக்கு. இப்படி இவ்வளோ புகை அடிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஏதாவது பிஸ்டன் பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆயில் வந்து டீசல் வந்து எரியாமல் அப்படியே தள்ளும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஆயிலும் டீசலும் கலந்து அப்படியே ஒரு ஸ்மெல் வருதுங்க. என்னவா இருக்கும் அது? அங்கே பாருங்க ஒரு டைலர் வண்டி எப்படி இறங்கி உள்ளே இறங்கி வருதுன்னு. ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியானா எவ்வளோ ஒரு ரோடெல்லாம் சிமெண்ட் ரோடு போட்டு எவ்வளோ ஒரு தரமாக வச்சுருக்கணும். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வண்டிங்க வந்து போகிற பாதை எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
என்னால முடியாது. குடுக்கலனா என்ன பண்ணுவான்? என்னடா பண்ணுவ?
லோடு ஏற்றியாச்சு, மெதுவாக விடு போட்டோம். இருக்கக்கூடிய அந்த தண்ணி, நான் போனேன் இல்லைங்களா அந்த பள்ளத்தில், இவ்வளவு தண்ணி இருக்குதுங்க. அப்படியே முக்கா டயர் அப்படியே முழுங்கிட்டு வருது. அப்படியே ஃபுல் லோடு ஏற்றிக்கிட்டு அந்த பெரிய பள்ளத்தில் எப்படி இறங்கி ஏறுதுன்னு மட்டும் பாருங்கள். அந்த ராஜஸ்தான் வண்டி டெய்லரு அப்படியே திணறிக்கிட்டு போகுது. அப்படியே இன்னொரு பெரிய பள்ளம் இருக்குது அதுக்கு அந்த பக்கம். எங்கே கல் இருக்கும் எங்கே கம்பி இருக்குன்னு ஒன்றுமே தெரியாமல் போகணும். ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாக்குள்ளே எப்படியா இருக்கிறது ரோடு. அடக்கடவுளே, ஏறிடு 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 ஏறிடு, தட்டு தடு மாதிரி ஏறிடும்.
இவ்வளோ தண்ணியில் தான் நாங்கள் இப்போ போகணும். லோடு ஏற்றி தார்பாய் கட்டி முடிஞ்ச உடனே மழை பிடிச்சிக்கிச்சுங்க. பா, இவ்வளோ நேரம் பொறுத்ததே ஒரு பெரிய அதிசயம். ரெண்டு வேளை மூணு வேளை பண்ணி விட்டுக்க நேரம் மழை பெஞ்சிருந்துச்சுன்னா லோடுப்பா.
பிளாட்ஃபார்ம் மழை.
பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு. மழை பெஞ்சது அந்த அளவுக்கு பெஞ்சிருக்கு. அட குடோனே மொத்தமும் நான் உள்ள தண்ணியில் ரொம்பிட்டு மாப்பிள்ள, ஃபுல்லாக ரொம்பிட்டு குடோன் ஃபுல்லாக கடல் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? கடல் ஓரம் தான் இருக்கும். பார்க்கிங்காக அது ரைட்டில். நைட்டு 2:30 மணி ஆகுதுங்க. நம்ம லோடு ஏற்றிக்கிட்டு அங்கேருந்து இப்போ சோட்டியில் வந்தாச்சு. சோட்டிலா அப்படின்ற ஊருக்கு வந்து இப்போ டீசல் அடிச்சிட்ருக்கோம். இப்போ இண்டியன் ஆயிலில் டீசல் டேங்க் ஃபுல் பண்ணிவிட்டு எடுத்து குடிச்சோன்னா போயிட்டே இருக்கலாம். இப்போ தான் எந்திரிச்சேன் நான். சரி நண்பர்களே, அப்படியே பயணிக்கலாமா? வாங்க போகலாம். இந்த கம்பத்தில் தான் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி இந்த டெல்லி டு மும்பை எக்ஸ்பிரஸில் இந்த கம்பம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கம்பத்தில் கேமரா இருக்குது, 360 டிகிரி கேமரா இருக்குது. அந்த கேமரா பார்த்தீங்கன்னா வேகமாக போனாலும் சரி, ஃபோன் பேசிக்கிட்டு போனாலும் சரி, கண்டிப்பாக கேஸ் விடுறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க. இந்த பாதையில் பொறுத்த வரைக்கும் டெல்லி டு மும்பை எக்ஸ்பிரஸ்.